அபிநய சரஸ்வதி என்றும் கன்னடத்து பைங்கிளி என்றும் தமிழ் திரைப்பட ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நடிகை சரோஜாதேவி காலமாகிவிட்டார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என நான்கு மொழிகளில் சுமார் இருநூறு படங்களில் கதாநாயகியாகவும் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்தவர் திருமதி சரோஜாதேவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் திரையுலகுக்கு அறிமுகமான திருமதி சரோஜாதேவி தமிழில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடனும், தெலுங்கில் என் டி ராமராவ், நாகேஷ் ராவ், கன்னடத்தில் ராஜ்குமார் போன்ற முன்னணி நடிகர்களுடனும் கதாநாயகியாக நடித்து அந்த காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் திருமதி பி சரோஜாதேவி. குறிப்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் நடித்த பணக்கார குடும்பம், நாடோடி மன்னன், பாசம், பறக்கும் பாவை உள்ளிட்ட திரைப்படங்கள் பெரும் வெற்றி பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குக்கு பிறகு தாம் நடிப்பதை குறைத்துக் கொண்டாலும் மக்கள் மனங்களில் நீங்காத இடம் பிடித்தவர் திருமதி சரோஜாதேவி. நிழல் வாழ்க்கையிலும் நிஜ வாழ்க்கையிலும் திரையுலகினருக்கும் பொதுமக்களுக்கும் மாபெரும் முன்னுதாரணமாக விளங்கிய திருமதி சரோஜாதேவி வயது முதிர்வு காரணமாக பெங்களூரில் காலமானார். திருமதி சரோஜாதேவி அவர்களின் ஆன்மா இறைவனின் நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம்.